வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காஷ்மீரில் பகல்காம் அப்படிங்கிற இடத்துல நடந்த கொடூரமான தீவிரவாத தாக்குதலை பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோமா? இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, காஷ்மீரில் இருபத்தி ஐந்து அப்பாவி பொதுமக்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட கொடூர நிகழ்வு நடந்திருக்கு. இது பயங்கரவாதிகளுடைய கோழைத்தனத்தையும் பாஜக அரசாங்கத்துடைய பாதுகாப்புத்துறையுடைய தோல்வியையும் காட்டுது அப்படின்னு சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. சீமானுடைய இந்த கருத்துக்கு பாஜகவினர் என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, பாஜக அரசின் பாதுகாப்புத்துறையுடைய தோல்வியை காட்டுகிறது அப்படின்னு சீமான் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. யாரெல்லாம் பாதுகாப்பை பத்தி பேசணும் அப்படின்னு இல்லாம போயிருச்சு. பயங்கரவாதி யாசின் மாலிக் இருக்கான்ல, அவனை கூட்டிட்டு வந்து ஒரு மீட்டிங் வந்து நடத்தினாரு சீமான். யார? காஷ்மீர் பிரிவினைவாதி பயங்கரவாதி யாசின் மாலிக்கை கூட்டிட்டு வந்து மீட்டிங் நடத்தின சீமானு பாதுகாப்பை பத்தி, தேச பாதுகாப்பை பத்தி எல்லாம் அறிக்கை வெளியிடுறாருப்பா அப்படின்னு பாஜக இப்ப விமர்சனம் பண்றாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஒட்டுமொத்த தேசமும் ஜம்மு காஷ்மீர்ல நடந்ததை பத்தி கொதிச்சு போயிருக்கோம். அந்த தீவிரவாதிகளுக்கு கடுமையான பதிலடி கிடைக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு இந்தியர்களும் பதிவு போட்டுக்கிருக்கோம். அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்டவர்கள், உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்துக்கு இரங்கல் தெரிவிச்சுக்கிருக்கோம். நம்ம ஜம்மு காஷ்மீர்ல டெரர் அட்டாக் நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தி வெளிவந்த உடனேயே பாரத பிரதமர் மோடி துபாயிலிருந்து அவருடைய பயணத்தை பாதியிலேயே முடிச்சுட்டு இந்தியா திரும்பி டெல்லி விமான நிலையத்திலேயே அவசர ஆலோசனை நடத்தினாரு நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த ஒரு விஷயம் ஒரு பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருச்சு. கூட்டணி உறுதியானாலும் பாஜகவினர் இபிஎஸ் உடைய செயலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்காரு அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நேற்று எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டில் விருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. தடபுடலான விருந்து. உதாரணத்துக்கு chicken biryani, mutton biryani, chicken sixty five, மீன் வறுவல், மட்டன் சுக்கா, முட்டை இறால் தொக்கு, இது மாதிரி அசைவ உணவுகள் இது எல்லாத்தையும் சேர்த்து தடபுடலான விருந்து வழங்கப்பட்டிருக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டில். இந்த விருந்துல செங்கோட்டையன் உட்பட மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளிவந்திருக்கு. இப்போ பாஜகவினர் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, நாடே துயரத்துல இருக்கு, நம்மளுடைய சுற்றுலாவுக்கு போன மக்களுக்கு இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாடே சோகத்துல இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இப்படிப்பட்ட தடபுடலான விருந்தெல்லாம் அவசியம் தானா? அட்லீஸ்ட் இந்த விருந்தை உடனே எடப்பாடி பழனிசாமி ரத்து பண்ணியிருக்கணும், இல்லைன்னா அதை ஒத்தி வச்சிருக்கணும். ஆனா இந்த நேரத்துல இப்படி தடபுடலான விருந்து வைக்கிறதெல்லாம் சரியா படலை எங்களுக்கு, இது தப்பா தான் நாங்க பாக்குறோம், தவறு தான் இது அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த டாபிக்ல அதிமுக பாஜக இடையே டிபேட் ஒன்று உருவாயிருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டில் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு விருந்து வைக்கப்பட்டிருக்கு, இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட விருந்து கொண்டாட்டம்லாம் தேவையில்லை அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இது டாபிக் ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
நம்ம டெல்லியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகம் இருக்கு பார்த்தீங்களா, பாகிஸ்தான் எம்பசி, அதுக்கு அளிக்கப்பட்ட பாதுகாப்பு வாபஸ் பெறப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. எதுக்காக தெரியுமா நம்ம டெல்லியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் எம்பசிக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பை வாபஸ் வாங்கியிருக்காங்க? இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. நாடே கொதிச்சு போய் இருக்கு. இந்த நேரத்தில் பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவனுங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கேக் இருக்குல்ல, கேக்கை வாங்கிட்டு உள்ள போயிருக்காங்க. பாகிஸ்தான் தூதரகத்துக்குள்ள, டெல்லியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் எம்பசிக்குள்ள பெரிய கேக்கு வாங்கிட்டு உள்ள போனா ஒரு வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. அப்ப அங்கே இருந்த அதிகாரிகள்லாம் கேக்கு வெட்டி கொண்டாடி இருக்காங்களா இந்தியர்கள் இறப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு டிபேட் ஒன்று நடந்துட்டு இருக்கு. இதன் எதிரொலியாக தான் அந்த டெல்லியில இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரத்துக்கு தூதரகத்துக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு இப்போ வந்து திரும்ப பெறப்பட்டுள்ளது. டெல்லி காவல்துறை பாதுகாப்பை திரும்ப பெற்றுள்ளனர். இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.